இன்றைக்கி லெவலில் இந்தியாவில் BJP-யுடைய No.1 enemy DMK தான். அவர்களுடைய திட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனை திமுகவும் தமிழ்நாடும் தான். எல்லா ஸ்டேட்டும் ஜெயித்தாலும் இந்த ஒரு ஸ்டேட்டை ஜெயிக்க முடியாத ஒரு நெருடல் அவங்களுக்கு இருக்குது.
அதுல ஸ்டாலினோட ரோல் என்ன இருக்கு?
ஸ்டாலின் தான் அந்த அந்த மாற்று இந்தியாவினுடைய முகமாக இருக்கிறார். அவர் இன்றைக்கி என்ன பேசுகிறாரு, என்ன செய்கிறார் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபாசிஸ்ட் எதிர்ப்பு சிந்தனை உடையவர்கள் அல்லது ஜனநாயக சிந்தனை உடையவர்கள், மாநில கட்சிகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆல் இண்டியா பார்ட்டியாக இருக்கிறவங்களுக்குமே கூட இவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அதாவது அவர் என்ன பேசுகிறாருங்கிறத விட எந்த இடத்துலேருந்து பேசுகிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தமிழ்நாடுங்கிற மாநிலம் இன்றைக்கி வந்து பெர்ஃபார்ம்டு ஸ்டேட்டாக ஒரு பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக எல்லா விதங்களிலும் ஒரு வளர்ந்த மாநிலமாக இந்திய பொருளாதாரத்தால் புறக்கணிக்க முடியாத இடத்துல இருந்துக்கிட்டு இதை பேசுது. அதை வழிநடத்தக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதல்வராக அதை வைக்கிறாங்க. வேறு யாரும் மறுக்க முடியல. வேறு யாரோ பேசினா யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு பேசுது. தமிழ்நாட்டின் குரலை வந்து இன்றைக்கு அவங்களால மறுக்க முடியாது. மறுத்தா அது வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வருங்கிற அளவுக்கு தமிழ்நாடு தன்னுடைய ஸ்டேச்சரை வளர்த்துக்கிட்டு இதை பேசுது.
இல்ல, போதிய உரிமைகள் இல்லாமலா இந்த வளர்ச்சி சாத்தியம்? அப்ப ஏற்கனவே இருக்கு.
போதிய உரிமைகள் இல்லாமலேயே இவ்வளோ வளர்ந்துருக்கிறோம். போதிய உரிமைகள் இருந்தால் இன்னும் பல மடங்கு அதிகமாக வளருங்கிறது தான் நம்ம ஆர்கியூமெண்ட்டு. இப்படி எல்லாருமே சேர்ந்து வந்து இந்தியாவில் ஒரு ஒரு டெமோக்ரஸியையும் அல்ல ஃபெடரலிசத்தையும் கொண்டு வரதுக்குமான முயற்சி எடுக்கும்போது நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் புரிஞ்சிக்காமல் வந்து நீங்கள் 76ல் இது நடந்தது, 86ல் இது நடந்ததுன்னு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய நினைவாற்றலை வேண்டுமானாலும் பாராட்டலாமே ஒழிய அதனால் இந்த மக்களுக்கு எள்ளளவும் பலன் இல்லை. நீங்கள் உங்கள் விரும்பியோ விரும்பாமலேயோ எதிரிகளுக்கு தான் நீங்கள் சேவகம் செய்வீங்க. கிளியராக வந்த பாதையை அவன் வகுத்து வச்சுருக்கான். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், ரொம்ப கிளியராக வந்து வச்சுருக்கான்.